அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்ஹம்து சூறாவின் விளக்க உரை. திருமறை தோற்றுவாய் என்று சொல்லக்கூடிய முதல் அத்தியாயமான சூரத்துல் பாத்திஹாவுடைய விளக்க உரையை தொடர்ந்து நம்ம பார்த்து வருகிறோம். இது பாகம் 40. எவை எல்லாம் ஸிராத்துல் முஸ்தகீம் என்பதை பற்றி இந்த காணொலியில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதாவது ஸிராத்துல் முஸ்தகீம் என்ற சொற்சொடரை பற்றி ஏராளமான திருமறை வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை இப்போது கொஞ்சம் பார்ப்போம். அதாவது இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் சரியாக சிந்தித்து பார்த்தால் எது எது எல்லாம் ஸிராத்துல் முஸ்தகீமில் அடங்கும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளலாம். சரியா? அதனால் கொஞ்சம் விழிப்போடு கவனத்தோடு செய்திகள் அணுகுங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க காணொலிக்குள்ள போவோம். மனிதர்களே ஒரே ஒரு மனிதர்கள் ஒரே ஒரு சமுதாயமாகவே இருந்தார்கள். எச்சரிக்கை செய்யவும் நற்செய்தி கூறவும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். மக்கள் முரண்பட்டவற்றில் அவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்குவதற்காக அவர்களுடன் உண்மையை உள்ளடக்கிய வேதத்தை அருளினான். தெளிவான சான்றுகள் அவர்களிடம் வந்த பின்பும் வேதம் கொடுக்கப்பட்டோர் தாம் அதற்கு முரண்பட்டார்கள். யார் முரண்பட்டா? யாருக்கு அல்லாஹ் வேதங்களை வழங்கினானோ அப்படி வழங்கப்பட்ட அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் வழி கெட்டார்கள். தெளிவான சான்றுகள் அவர்களிடம் வந்த பின்பும் வேதம் கொடுக்கப்பட்டோர் அதற்கு முரண்பட்டார்கள். தமக்கிடையே உள்ள பொறாமையே இதற்கு காரணம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, அவர்கள் முரண்பட்டத்தில் எது உண்மை என்று நம்பிக்கை கொண்டோருக்கு அல்லாஹ் தனது விருப்பப்படி வழிகாட்டினான். அல்லாஹ் நாடியோரை நேரான வழியில், அதாவது ஸிராத்தல் முஸ்தகீமில் செலுத்துவான் என்று 2வது அத்தியாயம் 213வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ்வின் வசனங்கள் உங்களுக்கு கூறப்படும் நிலையிலும் அவனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடன் இருக்கும் நிலையிலும் எப்படி நீங்கள் அந்த ஏக இறைவனை மறுக்கின்றீர்கள்?
அல்லாஹுவை பற்றி கொள்பவர் நேரான வழியில், அதாவது ஸிராத்துல் முஸ்தகீமில் செலுத்தப்பட்டு விட்டார் என்று 3வது அத்தியாயம் 101வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் வேதமுடையோரே, நம்முடைய தூதர் முகமது உங்களிடம் வந்து விட்டார். எதற்கு? வேதத்தில் நீங்கள் மறைத்தவற்றில் அதிகமானவற்றை அவர் உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக. பலவற்றை அலட்சியம் செய்தும் விடுவார். அல்லாவிடமிருந்து உங்களுக்கு ஒளியும் தெளிவான வேதமும் வந்துவிட்டது. அவனது திருப்தியை நாடுவோருக்கு இதன் மூலம் அல்லாஹ் ஈடேற்றத்திற்கான வழிகளை காட்டுகிறான். தான் விருப்பப்படி அவர்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு செல்கிறான். அவர்களுக்கு நேரான வழியை, அதாவது ஸிராத்துல் முஸ்தகீமை காட்டுகிறான் என்று 5வது அத்தியாயம் 15, 16வது வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நமது வசனங்களை பொய்யென கருதியோர் செவிடர்கள் தான். நமது வசனங்களை பொய்யென கருதியோர் செவிடர்கள், ஊமைகள், இருள்களிலிருந்து அவர்கள் உள்ளனர். தான் நாடியோரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறான். தான் நாடியோரை நேரான பாதையில், அதாவது ஸிராத்துல் முஸ்தகீமில் செலுத்துகிறான் என்று 6வது அத்தியாயம் 39வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒருவனுக்கு நேர்வழி காட்ட அல்லாஹ் நாடினால் அவனது உள்ளத்தை இஸ்லாத்திற்காக, யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட விரும்புகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் இஸ்லாத்திற்காக, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அவர்களுடைய உள்ளங்களை விரிவடைய செய்கிறான். அவர்களை வழி தவற செய்ய நாடினால் அவனது உள்ளத்தை வானத்தில் ஏறி செல்பவனை போல் இறுக்கமாக்கி விடுகிறான். இவ்வாறு நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு வேதனை அல்லாஹ் வழங்குகிறான். இதுவே உமது இறைவனின் ஸிராத்துல் முஸ்தகீம், அதாவது நேரான வழி. சிந்திக்கின்ற சமுதாயத்திற்காக சான்றுகளை இது போன்று தெளிவுபடுத்தி விட்டோம் என்று 6வது அத்தியாயம் 125, 126 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, முகமதே, கல்வி கொடுக்கப்பட்டோர் இது உமது இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்று அறிந்து அதை நம்புவதற்காகவும் அவர்களது உள்ளங்களில் அவனுக்கு பணிவதற்காகவும் இப்படி இவ்வாறு செய்கிறான். நம்பிக்கை கொண்டோருக்கு அல்லாஹ் நேரான பாதையை, அதாவது ஸிராத்தல் முஸ்தகீமை காட்டுகிறான் என்று 22வது அத்தியாயம் 54வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நீர் அவர்களை நேரான வழியை, அதாவது ஸிராத்தல் முஸ்தகீமை நோக்கி அழைக்கிறீர். மறுமையை நம்பாதோர் அந்த வழியை விட்டும் விலகியவராவார்கள் என்று 23வது அத்தியாயம் 73, 74 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
தெளிவுபடுத்தும் வசனங்களை நாம் அருளினோம். தான் நாடியோரை அல்லாஹ் நேரான பாதையில், அதாவது ஸிராத்துல் முஸ்தகீமில் செலுத்துகிறான். அல்லாஹையும் இந்த தூதரையும் நம்பினோம், கட்டுப்பட்டோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். பின்னர் அவர்களில் ஒரு பிரிவினர் இதன் பிறகு புறக்கணிக்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கை கண்டோர் அல்ல. அவர்களுக்கிடையே தீர்ப்பளிப்பதற்காக அல்லாவிடமும் அவனது தூதரிடமும் அழைக்கப்படும் போது அவர்களில் ஒரு பிரிவினர் அதை புறக்கணிக்கின்றார்கள். உண்மை அவர்களுக்கு சாதகமாக இருந்தால் அதற்கு கட்டுப்பட்டு வருகிறார்கள். அவர்களின் உள்ளங்களில் நோய் உள்ளதா? அவர்கள் உள்ளங்களில் என்ன நோயா இருக்கு? அல்லது சந்தேகம் கொள்கிறார்களா? அல்லது அல்லாவையும் அவனது தூதருக்கும் அவர்களுக்கு அநீதி இழைப்பார்கள் என்று அஞ்சுகிறார்களா? இல்லை, அவர்களே அநீதி இழைத்தவர்கள். அவர்களிடையே தீர்ப்பு வழங்குவதற்காக அல்லாவிடமும் அவனது தூதரிடமும் அழைக்கப்படும் போது செவியுற்றோம், கட்டுப்பட்டோம் என்பதே நம்பிக்கை கொண்டோரின் கூற்றாக, பதிலாக இருக்க வேண்டும். அவர்களே வெற்றி பெற்றோர். அல்லாவுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டு அல்லாஹுவை அஞ்சி பயப்படுவோரே வெற்றி பெற்றவர்கள் என்று 24வது அத்தியாயம் 46லேருந்து 52 வரை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் உமக்கு அறிவிக்கப்படுவதை பற்றி கொள்வீராக. நீர் நேரான பாதையில், அதாவது ஸிராத்துல் முஸ்தகிமில் இருக்கிறீர். இது உமக்கும் உமது சமுதாயத்துக்கும் அறிவுரை, பின்னர் எச்சரிக்கப்படுவீர்கள் என்று 43வது அத்தியாயம் 43, 44 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நீ என்னை வழிகெடுத்ததால் அவர்களுக்காக உனது நேரான பாதையில், அதாவது ஸிராத்துல் முஸ்தகிமில் அமர்ந்து கொள்வேன் என்று கூறினான். யாரு? சைத்தான். பின்னர் அவர்களின் முன்னும் பின்னும் வலமும் இடமும் அவர்களிடம் வருவேன். அவர்களில் அதிகமானோரை நன்றி செலுத்துவோராக நீ காண மாட்டாய் என்றும் அவன் கூறினான் சைத்தான். இதை நீங்கள் 7வது அத்தியாயம் 16, 17 ஆகிய வசனங்களில் பார்க்கலாம். இந்த வசனங்களில் அனைத்திலுமே ஸிராத்துல் முஸ்தகிம் எதுவென்று மிக தெளிவாக அல்லாஹ் நமக்கு விளக்கி சொல்கிறான். தெளிவாக மீண்டும் படிங்க. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் அனைத்தையும் பதிவு செய்கிற ஆதாரங்களை அதையும் படிங்க. தெளிவாக ஒன்றுக்கு பல முறை கேட்டு ஒரு சரியான அந்த நேர்வழி, ஸிராத்துல் முஸ்தகிம் என்ற அந்த நேர்வழியை சரியாக அறிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. இறைவனது வசனங்களை விளங்கி நடப்பதும் இறை தூதர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தின்படி நடப்பதும் தான் ஸிராத்துல் முஸ்தகிம் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அதுக்காகத்தான் இந்த விளக்கங்கள். அவைகளை சரியாக படித்து நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ளணும். வாயளவில் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டோம் என்று கூறிவிட்டு பெரியார்கள் மகான்கள் சொன்ன சொற்களை எல்லாம் சான்றுகள் என்று எவர்கள் நம்புகிறார்களோ அவர்கள் மூமின்களே அல்ல எனவும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் பிரகடனம் செய்யலாம். எனவே அது போன்ற தவறான செயல்களில் தவறான காரியங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வின் கோபத்துக்கு ஆளாகி நாளை மறுமையில் நஷ்டம் அடைந்தவர்களில் ஒருவராக நாம் யாருமே ஆகிவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவான மிக கவனமாக நம்ம செயல்பட வேண்டுங்கிறதுல ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஆக ஸிராத்தல் முஸ்தகீம் எது என்பதை அல்லாஹு ரபுல் ஆலமீன் தெல்ல தெளிவாக காட்டிவிட்டான். அவை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு நாம் செலுத்த வேண்டிய அந்த கடமையில் சூரத்துல் பாத்திகாவில் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறோம். இறைவா எங்களுக்கு நேரான வழியை காட்டு, எகுதினா ஸிராத்தல் முஸ்தகீம் என்பதில் அந்த பிரார்த்தனையை உளமாற செய்ய வேண்டும், விளங்கி செய்ய வேண்டும். அப்படிப்பட்டு விளங்கி செய்யக்கூடிய அந்த செயல்களுக்கு தான் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பதில் கிடைக்கும். அது நன்மையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். ஏனோ தானோ என்று இதுவரை உங்களுடைய காலத்தை கழித்தீர்களே, அப்படி இருக்கக்கூடாது. 100% என்ன எந்த ஒரு டவுட்டும் இல்லாத அளவுக்கு ஸிராத்தல் முஸ்தகீம் என்றால் என்ன என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் திருமறை குர்ஆன் முழுவதிலுமே இதனுடைய விளக்கத்தை எல்லாம் அமைச்சு வச்சிருக்கான். எனவே அவைகளை உங்களுக்கு தெரிந்த மொழியில், எந்த மொழி உங்களுக்கு தாய்மொழியாக இருக்கிறதோ அந்த மொழியில் நீங்கள் அறிந்து கொண்டால்தான் அதனுடைய பூர்ணத்துவ செய்திகளை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும் என்பதை கவனத்தில் கொண்டு சிந்திக்க முயற்சி பண்ணுங்க, ஆராய்வதற்கு முயற்சி பண்ணுங்க, அறிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் அதற்கு அதை லேசாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.